தேசிய மறைக்கல்வி வாரம் நினைவு கூறப்படுகின்றது. அந்த வகையிலே நாம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாணவர் திருப்பலியின் போது கொடியேற்றத்தோடு இந்த நிகழ்வை ஆரம்பித்திருக்கின்றோம். அடுத்த நிகழ்வாக இன்றைக்கும் எதிர்வரும் வியாழக்கிழமை நாளை நின்றும் கெபியில விவிலிய விளையாட்டு போட்டி, இன்றைக்கு விவிலிய விளையாட்டு போட்டி நடைபெற இருக்கின்றது. அன்போடு வந்திருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் வரவேற்றுக் கொள்கின்றோம். இதற்கு முதல்ல நம்முடைய உதவி பங்கு தந்தை அவர்கள் உங்களுக்கு ஒரு சிறு உரை ஒன்று ஆற்றி இதனை ஆரம்பித்து வைக்குமாறு அன்போடு உதவி பங்கு தந்தை அவர்களை அழைத்து நிற்கின்றேன்.
நம்முடைய பேசாலை பங்கின் எல்லா மறைக்கல்வி மாணவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த வாரம் முழுவதும் நம்முடைய மறை மாவட்டத்திலும் சரி இலங்கையிலும் சரி மறைக்கல்வி வாரம் கடைபிடிக்கப்படுகின்றது, அனுசரிக்கப்படுகின்றது. உங்களை பார்க்க சரியாக விருப்பமாக இருக்கு. நான் இப்படி சின்ன ஆளாக இருந்த பொழுதெல்லாம் நிறைய விளையாட்டு போட்டியெல்லாம் போயிருக்கிறேன். மறைக்கல்வி விளையாட்டு போட்டி எங்களோட ஊர்லேயும் நடக்கும். அப்போ உங்களை பார்க்க ஆசையாகவும் விருப்பமாகவும் இருக்கு. இந்த மாலை வேளையில் நடக்கின்ற எல்லா விளையாட்டு போட்டியிலையும் ஒவ்வொரு வகுப்பாக தான் உங்களுக்கு விளையாட்டு நடக்கும், விவிலிய விளையாட்டுகள். ஆகவே சண்டை பிடிக்காம எனக்கு மட்டும்தான் ப்ரைஸ் கிடைக்கணும்னு ஒரு சுயநலத்தோடு விளையாடாம ஒரு பொதுநலத்தோடு எல்லாரும் நல்ல ஒற்றுமையாக விளையாடி நல்ல மகிழ்வோடு இந்த வாரம் முழுவதும் நாம் கடந்து செல்வோம். இன்றைக்கு மட்டுமில்லை, இந்த கிழமை உங்களுக்கு நிறைய நிகழ்வுகள் நடைபெறும். ஆகவே எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நிறைவாக ஆசீர்வதித்து எந்த விதமான ஆபத்தும் இல்லாத வண்ணம் இந்த நிகழ்வு நல்ல முறையில் நடைபெற இறைவனை பிரார்த்தித்து தொடர்ந்தும் நாம் ஒற்றுமையோடு பயணிப்போம்.
மோட்சம். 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 ரைட், இப்போ எந்த நாடு அழிஞ்சு எந்த நாட்டு மக்கள் அவுட் பார்ப்போம்.
மீண்டும் ஜூதேவா. ஜூதேவா நாலு மக்களும் அழிவு. ரைட், ஓடுங்க. சரி, இப்ப கையை கீழே விடுங்க எல்லாரும். அது விட்டா அவுட். விட்டாக்கள் அவுட். இயேசு சொல்லுவார், கைகளை விட சொல்லி சொன்னாதான் நீங்க கீழே விடணும். சரிதானே? சரி, இப்ப எல்லாரும் கையை விடுங்க. கையை விடுங்க. இப்ப ஸ்டார்ட் பண்ண போற விளையாட்டு. சரிதானே? ரெடி. ஜேசு சொல்லுகிறார், கைகளை குவிக்க சொல்லி. இப்ப பிரார்த்தனை போட்டு காட்டுங்க. எல்லாரும் பிரார்த்தனை போடுங்க. பிரார்த்தனை போட்டார் அவுட். ஜேசு.
சம்மனசானவர் மரியாளுக்கு மங்களம் சொல்ல. அவர் தூய ஆவியாரால் கருவுற்றார். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
வாரத்தினுடைய முதல் நாள் நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல விளையாடி பரிசுகள் பெற்ற மாணவர்களுக்கான பெயர்கள் இங்கே வாசிக்கப்படும். நீங்க வந்து பரிசுகளை பெற்றுக் கொள்ளலாம். இதே போல வருகின்ற வியாழக்கிழமை கெபியிலே நிகழ்ச்சிகள் நடைபெறும், வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதிலையும் நீங்கள் பங்கு பெற்று வெற்றி பெற்றால் அங்கேயும் உங்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். சரிதானே? இது மறைக்கல்வி வாரம். அதுபோக உங்களோட கிளாஸ் டீச்சர்ஸ், மறைக்கல்வி டீச்சர்ஸ் உங்களுக்கு நிகழ்ச்சி பழக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி வருகின்ற கிழமை ஞாயிற்றுக்கிழமை மேடை ஏற்றப்படும். திறமையான நல்ல நிகழ்ச்சிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மேடை ஏற்றப்படும். எங்களோட ஃபாதர்ஸ்மார், மன்னார் மறை மாவட்ட இயக்குனர் எல்லாருமே இங்க வருவாங்க. சரி, அப்ப நீங்க அந்த நிகழ்ச்சியில பழகிக் கொள்ளுங்க. வராதாக்களையும் கூட்டிட்டு வரணும். அதுதான் மறைக்கல்வி பணி. வராம போன் பார்த்து கொண்டு நிற்கிறார்கள், வீடு வெளியே நிற்கிறார்கள், ரோட்ல நிற்கிறார்கள், கிரவுண்ட்ல போய் சும்மா நிற்கிறார்கள். எல்லாரையும் நீங்க கூட்டிட்டு வரணும் இந்த நிகழ்ச்சிக்கு. ரைட்டா? ரைட், இப்ப உங்களுக்கான பரிசுகள் வழங்கப்பட இருக்கிறது. நாடகம் விளையாட்டு முதலாவது இடத்தை பெற்றுக் கொள்கிறார் ஜே கிரியோன். ஜே கிரியோன் எங்க ஆள்?
Audio Jungle.